இன்பத்தேனையும் வெல்லும். அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ? துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கதைகள் சொல்லும், இல்லாத ஆசையை கிள்ளும், இன்பத்தேனையும் வெல்லும். இசை இன்பத்தேனையும் வெல்லும். இசை இன்பத்தேனையும் வெல்லும்னா அப்ப இந்த இசை இன்பத்தேனையும் வெல்லக்கூடிய அருமையான பாட்டு. பழைய பாட்டு தான் இல்ல, புது பாடலும் இந்த குடும்பத்தின் நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்குன்னு சொல்றதுக்காக இதோ எங்கள் அணி தலைமை பொறுப்பேற்று வர்றதுக்கு ரெடியா இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மைக் செட்டுக்காரர் அப்படியே குறுகுறுன்னு எங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. பழைய பாட்டு நல்லா தான் பாடுறாரு, புது பாட்டு அப்படி ஒண்ணு. அண்ணாச்சி இங்க ஒரு சூட்கேஸ் நிறையா இருக்குது, ஒரு பிட்டை இப்ப எடுத்து விடுறேன் பாருங்க புது பாட்டை. இந்த பசங்க பூரா இப்ப இங்க வந்துருவேன். இங்க எப்படி ஆள் தோட்ட பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா, ஒரு பாட்டு நான் பாட போறேன் கேளுடா, அந்த பாட்டு சொல்லும் சங்கதிய கேளுடா. ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி, பாட போறேன் என்ன பத்தி ஏ கேளுங்கடா வாய பொத்தி. கெடா வெட்டி பொங்க வச்சா காளியாத்தா உங்களடா, துள்ளிக்கிட்டு பொங்க வச்சா காளியாத்தா பொங்கலடா. ஏ அடிய உதயம் கலந்து வச்சு விடிய விடிய விருந்து வச்சா போக்குரி பொங்கல், ஏ போக்குரி பொங்கல். ஏ இடுப்பு எலும்ப ஒடிச்சு வச்சு அடுப்பு இல்லாம எரிய வச்சா போக்குரி பொங்கல், ஏ போக்குரி பொங்கல். என்னாத்த சொல்வேனுங்கோ படுமாங்கா உருதுங்கோ, படுமாங்கா உரட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ. ஏ மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீ தானடி. ஏ மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா. அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் திங்க போறேன், ஒசர இருக்கே என்ன எப்படிடா நீ தான் பறிக்க போற. அணிலாக மாறினா அணிலாக தாவினா அங்கங்க ஒன்ன கடிக்க போறேன். தீர்மானம் பண்ணி நீ தீர்த்துக்கிட்ட துணிஞ்சு நீ என்ன சுத்தி வார தாரேன் தாரே. அம்மாடி ஆத்தாடி உன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாச்சி வெஞ்சி வெஞ்சாதி. அரைச்சமாவ அறப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராமர் கதைய கேப்போமா, வளைச்சு பாப்போமா. ஏயம்மா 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 யம்மா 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 யம்மம்மா இப்படி யம்மா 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 யம்மா. ஏய் ஆடி வாங்கடி நான் இங்க வாரி அந்த திண்டுக்கல் பாஸ்டின்னு போடுற போட்டேன்னு இந்த சேனல் வந்தோடனே முந்தா நாள் பூரா நண்டு கெளுத்தி அம்புட்டு மேடையில் குத்துக்கால் போட்டுக்கிட்டு இருக்குது. வெள்ளாட்டு குட்டியெல்லாம் வந்து அம்மாடி பாடுறே. பெரியோர்களே, நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இந்த விஜய் டிவியில சூப்பர் சிங்கர்னு பாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 வயசு பையன் டைரக்டரவே அழுக வச்சு விட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? 75 வருஷத்துக்கு முன்னால வந்த பாட்டை எடுத்து மியூசிக்கோட ஒரு 10 வரி பாடினார் அந்த தம்பி. பாட்டு பாடின தம்பி யார் தெரியுங்களா? நம் மீனவ கிராமத்தில் பிறந்த ஒரு அற்புதமான தம்பி. பெரியோர்களே, 10 வரி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டார் டைரக்டர். டே, உங்க அப்பாவே இந்த படம் ரிலீஸ் ஆனப்ப பிறக்கலையாடா, எப்படிரா தம்பி? சார், எதை மேடையில செஞ்சாலும் கண்ணதாசன், பட்டுக்கோட்டை, உடுமலை நாராயணகவி இவங்க பாடலை எடுத்து நீ மேடையில பாடுப்பா ஜெயிப்ப அப்படின்னாராம். இது பூரா நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா, நம்ம பக்கத்து சீர்காழியில பிறந்து வளர்ந்த ஐயா, அவர் பாடின பாட்டு ஒரு 10 வரியில மெய்சிலிர்த்து போனாங்க சான்றோர்களே. 4 வரி உங்களுக்காக, 4 வரி. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். நிறைவே காணும் நலம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். எப்படிப்பட்ட பாட்டு பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட சீர்காழி பாடின பாட்டை 75 வருஷத்து அகத்தியர் படத்துல வந்த பாட்டு. அதோட நிப்பாட்டுல சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான ஒரு பாட்டை மேடையில வச்சு டைரக்டரவே அழுக வச்சு விட்டேன் சான்றோர்களே. அழுதுட்டாரு டைரக்டர். காரணம், 3 வயசு பையன் பழைய பாட்டை ரசிக்கிறேன், 80 வயசு பெருசு இன்னைக்கு வந்த குத்து பாட்டை போட்டுக்கிட்டு ரெட்டனை கால் போட்டு ஆடிக்கிட்டு கிடக்குற ஆளுங்க. அங்க திண்டுக்கல்ல இன்னைக்கு 80வது கல்யாண நாளை கொண்டாட திருக்கடையூருக்கு வந்த கிழவிக அங்க ரூமை போட்டுக்கிட்டு ஒரு கேசட்டை சொருகுனா கிழவி எங்க கேக்கு வெட்டுறாங்களாம் 80ஆம் கல்யாணத்துல. இப்படி கேசட்டை சொருகுனா ஒரு பழைய பாட்டு வரும்போல நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அடி கருப்பு நிறத்தழகே, அடி கருப்பு நிறத்தழகே, கருப்பு நிறத்தழகி உதட்டு செவப்பழகி சில்லறைய செதறிட்டண்டி, ஓஞ்செரிப்பில் சில்லறைய செதறிட்டண்டி. உன் குங்கும உதட்ட வச்சு குனிஞ்சு சிரிக்கையில என் மனசு தவிக்குதடி, அதை பார்த்து என் மனசு துடிக்குதடி. நான் உதட்டுக்கு சொந்தக்காரண்டி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்டி. நான் உதட்டுக்கு சொந்தக்காரண்டி, நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்டி. கட்டுக்கோப்பில் வாழ்ந்த வண்டி, கட்டுக்கோப்பானின வண்டி, கணங்களில் ஏத்த வண்டி, உன்னை பார்க்க கணங்களில் ஏத்த வண்டி. அடி கருப்பு நிறத்தழகே, அடி கருப்பு நிறத்தழகே, கருப்பு நிறத்தழகி, உதட்டி செவப்பழகி, சில்லறைய செதறிட்டண்டி, ஓ மனுப்பி சில்லறைய செதறிட்டண்டி. எது 80 வயசு பெருசு ஆடிக்கிட்டு இருக்குது, கிளவி பாவாடை வந்து கீழே குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. கருப்பு நிறத்தழகி. அப்ப உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற புது பாடலை பெரியவங்க ரசிக்கிறாங்க. பழைய பாடல்களை 3 வயசு குழந்தை.